வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம விஜய் நல்லபடியா கம்பெனிக்கு போறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் சந்தோஷமா இருந்தாங்க. இந்த சூழல்ல ஏற்படாத விஷயம் நிறையவே ஏற்பட்டுருச்சுங்க. அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம விஜய் இருக்கார்ல, அவரும் ஒரு பக்கம் ஆபீஸ் போயிட்டு நார்மலா திரும்புறாரு. அந்த சமயத்துல திடீர்னு குறுக்க ஒரு பஸ் வந்துருதுங்க. அதனால அவரு தவறி காரை எடுத்து போயிட்டு மரத்துல மோதிறாரு. இதனால அவருக்கு ரொம்பவே தலையில அடிபட்டுருதுங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம பக்கம் பக்கம் இருந்தவங்க எல்லாரும் ஓடி வந்து யாரான்னு சொல்லிட்டு தெரியாம ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்றாங்க. அந்த சமயத்துல கடவுள் புண்ணியத்துல நம்ம மல்லி இருந்து சரி விஜய்க்கு போன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போன் பண்ணியிருக்காங்க. உடனே அங்கிருந்து வேணா எடுத்து இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்த எல்லா விஷயத்தையும் ஒரு பக்கம் எக்ஸ்பிளைன் பண்றாங்க. இதை கேட்டதும் அவங்களுக்கு ஒரு பக்கம் மூச்சு பேச்சே இல்லை. பதட்டத்துல என்ன பண்றது ஏது பண்றது சொல்லிட்டு தெரியாம ஆடி போயிடுறாங்க, அசந்து போயிடுறாங்க. அங்கிருந்து ஒரு பக்கம் அப்படியே வேக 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 வேகமா ஓடி வராங்க. வந்து என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பயத்திலே வராங்க. ஐயோ விஜய்க்கு எதுவும் நடந்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க கனவுல வர எல்லா சாமியும் ஒரு பக்கம் கும்பிட ஆரம்பிக்கிறாங்க. விஜய்க்கு எதுவும் நடக்கக்கூடாது, என் உயிரை வேணா எடுத்துக்கோங்க, நான் விஜய் உயிரை எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வேண்ட வராங்க. இந்த விஷயம் அப்படியே வீட்டுக்கு தெரிய ஆரம்பிச்சு வெண்பாவுக்கும் தெரிஞ்சது. வெண்பா உடனே பரபரப்பா ஸ்கூல்ல இருந்து பாதியிலே விட்டுட்டு அப்பாவை பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்துடுறாங்க. அங்க போயிட்டு பார்த்தா விஜய் நல்லபடியா தாங்க இருக்காங்க, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. சரி ஓகே, விஜய் நல்லபடியா இருக்காரு, எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா எப்படி மயக்கம் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா லடியா தலையில அடிபட்டு இருக்குல்ல, அதனாலதாங்க. உடனே விஜய் இருந்து அசாத எழுந்து நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு வெண்பாவை திட்ட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் எதுக்குன்னு சொல்லிட்டு, அப்பா உங்களுக்கு எதனா ஒண்ணுன்னா நான் எப்படிப்பா இருப்பேன், உங்களை விட்டு நான் எப்படி ஸ்கூல்ல இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. மல்லி அழுதுன்னு பார்த்து அதானே நல்லா இருக்குல்ல, எதுக்கு அழுற அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாரு. உடனே அதான பக்கம் ராஜேஸ்வரி வந்து ஆமாண்டா ஆமா, உனக்கு என்னவோ ஏதாவோ எப்படி நடிப்பா போட்டு உன்னை கரெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கங்கணம் கட்டுன்னு திருடாத சரியான உனக்கு ஆனதுக்கு எவ்வளவு கடை காரணமாக்கலாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு திட்ட ஆரம்பிச்சுறாங்க. என்னடா கொடுமை இது, எப்படியெல்லாம் சொல்லிட்டு பிளான் பண்ணி எப்படியெல்லாம் ஒரு பக்கம் நம்ம மல்லி மேல பழி போடுறாங்க பாத்தீங்களா. மல்லி பாவங்க, பச்சை குழந்தை, அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க பாக்கலாம். விஜய் மேல உத்தர வச்சுன்னு விஜயே உலகம்னு சொல்லிட்டு சுத்திட்டே இருக்காங்க. அப்படிப்பட்ட நம்ம மல்லி மேல ஒரு பக்கம் அபாண்டமா பள்ளி பேசுறாங்க. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமா தான் இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். சரி இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு. அதே சமயத்துல ரஞ்சிதம் வந்து ஒரு பக்கம் எக்ஸ்ட்ரா பின் போட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம விஜய் மனசுக்குள்ள புரிஞ்சிருச்சு, இவங்க எப்ப இருந்தாலும் எப்படி இருந்தாலும் மல்லியை தப்பா தான் பேசுவாங்க, நல்லபடியா பேச மாட்டாங்க. இதை எல்லாமே நம்ம காது கொடுத்து கேட்டு கேட்டு நம்மளுக்கும் பழகி போச்சு. இனிமேவாவது கொஞ்சம் புத்தியை நம்ம பயன்படுத்தணும், இதுக்கு மேல எதுவும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சரி மல்லி விடு, நீ வெண்பா கூட்டு வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நான் இங்கேயே இருக்கவங்க கூடவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல நானும் அவ்வளவுதான் டிஸ்சார்ஜ் பண்றாங்க, டாக்டர் அவ்வளவு பெரிய காயம் இல்லை டிஸ்சார்ஜ் பண்ணலாம்னு சொல்லிட்டாங்க, நடு போலாம்னு சொல்லிட்டு போறாங்க. போறபோது நம்ம விஜய், மல்லி, வெண்பா மூணு பேரும் ஒரே கார்ல போறாங்க. ராஜேஸ்வரி, ரஞ்சு தனியா வந்துட்டு இருக்காங்க. இதுவே ஒரு பிளஸ் பாயிண்ட்னே வச்சுக்கலாம். அவங்க ரெண்டு பேரும் கூட வந்தோம்னா நச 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 கொச கொச கொசன்னு எதனா பேசி எப்படியானா பிரிக்கணும்னு பாத்துப்பாங்க. அவங்க இல்லாத ஒரு நல்ல விஷயம் தான். இது ஒரு மகிழ்ச்சியான செய்தினே சொல்லலாம். இந்த மாதிரி ஒரு தருணம் யார் யாரெல்லாம் காத்துன்னு இருந்தீங்க, நம்ம மல்லி விஜய் சேரணும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் காத்துன்னு இருந்திருப்பீங்க அவளோட. அது யார் யாரு என்னென்ன அப்படின்ற விஷயத்த மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல சொல்லிவிட்டு போங்க. அப்பதான் நீங்க யார் யார் காத்துன்னு இருந்தீங்க அப்படின்ற முழு விவரங்களும் எங்களை வந்து அடையும். ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். இது போன்ற யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்க நம்ம பேஜை ஃபாலோ பண்ணி விட்டு போங்க. Thanks for வாட்சிங். டாடா, see you.